ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்று ஒரு சத்சங்கத்தில் இடம்பெற்ற மைய தலைப்பு என்ன தெரியுமா? எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்தது அப்படின்னு யோசிப்பதற்கு பதிலாக இந்த கஷ்டம் எனக்கு என்ன கற்றுத்தருகின்றது, என்ன கற்றுத்தரப் போகின்றது அப்படின்னு யோசிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இன்னைக்கு கலந்துரையாடல அமைஞ்சது இன்னைக்கு சத்சங்கத்தில். உண்மைதானே நண்பர்களே? இது சிறிது கடினம் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது, இருந்தாலும் உண்மைதானே. எனக்கே இந்த கஷ்டம் வந்தது, எனக்கா இந்த கஷ்டம் அப்படின்னு யோசனை பண்ற வர்றது சகஜம். நான் மைண்டை எப்படி டியூன் பண்ணிக்கலான்னா, இந்த கஷ்டம் வந்துடுது, இதுலேருந்து மீள்வதற்கு நம்ம என்ன பிரயத்தனம் பண்ணும்போது பண்ண போகிறோம். அதே சமயத்தில் இந்த இன்னலானது, இந்த கஷ்டமானது நமக்கு என்ன கற்று தருகின்றது, என்ன கற்றுத்தரப்போகின்றது அப்படின்னு யோசனை பண்ணலாமே. ஆந்திரால வேமனான்னு ஒரு பெரிய ஒரு கவிஞர், வேமனா கத்தி ஒன்றே உண்டு. அதில் அவர் சொல்றது ஒன்று இப்போ ஞாபகம் வருது எனக்கு. அவர் அடிக்கடி சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, ఎంత కష్టమైతే అంత మంచిది కదయ్యా నీకు அப்படிம்பார். உனக்கு கஷ்டங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகம் மாறுதோ அவ்வளோ உனக்கு நல்லது தானேப்பா அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய வகையில் அந்த கத்தியம் அமைஞ்சிருக்கு, வேமன கத்தியம். ஏன் நம்ம தமிழகத்திலேயே சீர்காழியில் ஒரு அதிஷ்டானம் இருக்குது, ஒரு சுவாமிகள் அதிஷ்டானம், கதிர்காம சுவாமிகள் அதிஷ்டானம். அந்த கதிர்காம சுவாமிகள் தன்னோட ஜீவன காலத்தில் தன்னை பார்க்க ஒரு வாட்ட சொல்லுவார், கஷ்டத்துல சுகம் இருக்கு, சுகத்துல சுகம் இல்லை அப்படின்ட்டு. எப்படி கஷ்டத்துல சுகம் இருக்கு, சுகத்தில் சுகம் இல்லை அப்படின்னார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? இவ இந்த பெரியவா எல்லாரும் சொல்ற இந்த கருத்தோட மைய கருத்து என்னவா இருக்கும் எனில், கஷ்டம் வந்து ஏதாவது நமக்கு இன்னல்கள் வந்தால் நமது பிராரப்த கர்மா கழியிறது. நமது ஆன்மீக சிந்தனையை வளர்த்து கொள்வதற்கு இது ஒரு வழியாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் நமக்கு குருவருளும் திருவருளும் இருந்துவிட்டால் நமக்கு மனோதைரியமும் கிடைக்கும். நாராயண.